ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் WILD CARD ENTRY வந்து இருக்காப்பா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க உள்ளே வந்தால் தான் அமித் வந்து உள்ளே ஒருத்தர் இருப்பார், அதுக்கு சேர்த்து யாருக்காவது வந்து போட்டி வச்சு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் ஆவாங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சொல்லியிருந்தார்ல. ஏன்னா வெள்ளிக்கிழமையே அவர் சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி வைல்டு கார்டு இருக்க போகுது, வேறு ஆப்ஷனே கிடையாது, அமித் வந்து தனியாக எப்படி போட்டி போடுவார், அதுக்காக ரெண்டு வைல்டு கார்டு அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு. என்னங்க சொல்கிறீங்க? அப்போ வைல்டு கார்டு இது வரைக்கும் இருந்திருக்கா? இதுக்கு முன்னாடி சீசன்லாம் இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்கு. அறுபத்தேழு நாள்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பல்க் வைல்டு கார்டு என்ட்ரி கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏழு எட்டு சீசனில் ஒம்பது சீசன் தான் பல்காக வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வைல்டு கார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வருவாங்க அப்படின்னா, ஒரு ஆள் வருவாங்க, இல்லை ரெண்டு பேர் வருவாங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ வத வதன்னு வரைய மாட்டாங்க. அதனால் அறுபத்தி ஏழாவது நாள் சுசித்ரா வந்திருக்காங்க. நம்ம சுசித்ரா இருக்காங்கல்ல சீசன் ஃபோரில். சீசன் ஃபைவ்ல எடுத்தீங்கன்னா சஞ்சய் இருந்திருக்காரு, கடைசி அந்த டைமில் தான் வந்திருக்காரு. ஸோ வந்து கேம் வந்து மாற்றுறவங்களும் இருக்காங்க, வந்து எவிக்ட் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் வரமாட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது. பட் இப்போது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்துட்டே இருக்குது. வைல்டு கார்டு என்ட்ரி வந்துட்டாங்களா, வைல்டு கார்டு என்ட்ரி யாராவது இருக்காங்களா, கமருதீன் இப்படி சொன்னார், நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, என்னன்னு சொல்லுங்கள், கிளாரிட்டி கொடுங்க அப்படின்ட்டு. நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, வைல்டு கார்டு என்ட்ரிக்கான பாசிபிள் அப்படிங்கிறது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா பல்காக உள்ள வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் ஒரு வெளியேறின கண்டஸ்டன்ஸ் கூட திருப்பி உள்ளே வந்துட்டாங்க, நம்ம ஆதிரை. ஸோ இதுக்கு மேலே வைல்டு கார்டில் எப்படி வரும், அப்போ எப்படிங்க டைமென்ஷன் மாறும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதற்குத்தான் வேற லெவலில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கான். யாருக்கு? நம்ம பார்வதிக்கும் கமருதீனுக்கும். கேமோட டைமென்ஷன் மாறுதா? அதாவது சேதுபதி அவர்கள் வந்து உடச்சி விட்டார் இந்த மாதிரி, பார்வதி கமருதீன் நீங்கள் வந்து கேம் தனித்தனியாக ஆடுங்க, நீங்கள் வந்து இப்படி சேர்ந்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி கேம் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டாரா. வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு எதிராக வந்து திருப்பி விட்டார். ஸோ இப்போ கேமோட டைமென்ஷன் மாறுது கண்டிப்பாக. இப்போ வினோத் வந்து பார்வதி சப்போர்ட் பண்ண மாட்டார், கமருதீனோட தப்பையும் தட்டி கேட்பார். அமித்தும் வந்து பார்வதி சப்போர்ட் பண்ண மாட்டார், ஏன்னா எல்லாத்தையும் உடச்சு விட்டாங்க. ஸோ அவங்களோட இண்டிவிஜுவல் கேம் வந்து வெளியே வரும். இப்போ நமக்கு கிடைத்திருக்க தகவல் உண்மையானா பார்வதியும் கமருதீனுக்கும் நாளைக்கு மண்டே முதல் புறமோவே வந்து ஹெவியான சண்டை அப்படின்ற மாதிரி வந்து வருது நியூஸ். ஸோ அப்புறம் எப்படி டைமென்ஷன் மாறாமல் இருக்கும்? கண்டிப்பாக டைமென்ஷன் மாறும். அப்போது நம்ம நினச்சிட்டு இருந்தோம்ல, சேதுபதி அவர்கள் வந்து ஃபிலிம் அந்த உள்ளே இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அதாவது செட்டுக்குள்ளே ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களும் விஜய் சேதுபதி சேர்ந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது வினோத்தும் பார்வதியும் கொண்டு போகணும், இல்லை கமருதீன் பார்வதியும் கொண்டு போகணும், இல்லை அமித்து உள்ளே கொண்டு வரணும். இந்த மாதிரி டைமென்ஷன் யார் யாருக்கெல்லாம் மாறணுமோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க போட்டு. அதுதான் நடந்திருக்கு. உங்களுக்கு புரியுதா? இப்போது அது போக இந்த கேம்லேருந்து நமக்கு யாருமே கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பார்வதி கமருதீன் வச்சு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அரோராக்கு ஒரு எஃப்ஜே ட்ராக்கு, அங்கிட்டு திவ்ய கணேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற அங்கே ஒரு ட்ராக். ஸோ ஆக மொத்தம் ஒரு ஆறஞ்சு பேர் ஆறு இல்லை அஞ்சு பேர் இவங்க இதுக்குள்ளே தான் சுற்றி கேம் வந்து ரிவால்வ் ஆக போகுது அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை பேர் உணர்றீங்க? அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்வதி கமருதீனுக்கும் ஃபைட் வந்துருச்சு அப்படின்னாலே அடுத்து அரோரா கமருதீனே பக்கம் இழுப்பா, அங்கே ஒரு கேம் வரும். பார்வதிக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க தனிமைப்படுத்தப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது சாண்ட்ரா கொஞ்சம் வந்து உதவி பண்ணுவாங்க பார்வதிக்கு. சாண்ட்ரா உதவி பண்ணாலும் சாண்ட்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மேலே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் சொல்லுவாங்க, கெட்ட விஷயங்களும் பேசுவாங்க. ஸோ வீக்கெண்டில் மட்டும்தான் சாண்ட்ரா வந்து பல்ஸ் பண்ணுறாங்க, மிச்சம் எல்லா இடத்துலையும் இருக்க மாட்டாங்க. இந்த வட்டம் வீக் டேலேயும் அவங்க ஆடுறதை ஆரம்பிப்பாங்க. ஸோ கோணம் வந்து கண்டிப்பாக மாறும். பார்வதி கமருதீன் எதிராக மாறும், கமருதீன் வினோத்துக்கு மாறும், கமருதீன் பார்வதிக்கு சண்டை, அப்புறம் வினோத்துக்கும் கமருதீனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான இது வரும், வினோத்துக்கும் பார்வதிக்கும் பயங்கர சண்டை வரும், திவ்யா கணேஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் வம்பிழுப்பா, அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டா. அந்த மாதிரி இப்போ கேமோட டாப் இதெல்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்தவங்களா இருக்காங்க அப்படின்றீங்களா? அதுதான் கேமு, இதுதான் டைமென்ஷன். இதுதான் வந்து மாற்றுறதுக்கு சேதுபதி அவர்கள் நேற்று எபிசோடில் இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். மற்றபடி ஒரு வைல்டு கார்டை வெளியே இருந்து கூப்பிட்டு வந்து அவனை உள்ள டிசைன் பண்ணி உள்ளே வந்து புஷ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சாத்தியம் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பே கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வைல்டு கார்டு வந்து சேஞ்ச் பண்ண டைமென்ஷனே கிடையாது. ஸோ இப்படி தான் மாறும் இனிமேல், ஓகேங்களா? ஏன்னா யாரையாவது ஒருத்தவங்களை கொண்டு வரணும் சேனல். இன்னும் யாருமே டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல, சரிங்களா? ஸோ வினோத் பார்வதி இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாக்கணும், இல்லை கமருதீன் பார்வதி உருவாக்கணும். டைமென்ஷன் இவ்வளோ தான், இதுக்கு மேலே வந்து போகாது. இல்லை பார்வதி கமருதீன் உருவாக்கணும், இல்லை திவ்யா கணேஷ் அரோரா கிட்ட யாராவது வந்து உருவாக்கி இந்த மாதிரி அடிச்சு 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 ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் இருக்கிற மாதிரி வந்து கொண்டு வரணும். அப்போ தான் இந்த கேமுடைய சுவாரஸ்யம் வந்து இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ அரோரா வந்து பொங்கி எழுவுறது, திவ்யா கணேஷ் இவங்க வந்து பண்ணது, ப்ளஸ் பார்வதி அடிக்கிறது, அமித் அடிக்கிறது, இந்த மாதிரி பல கோணங்களில் பார்வதி வந்து தனித்து விடப்பட்டு அவங்கள அடித்து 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 வெளியே மக்களும் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ஆ அப்படி தானே பண்ணுறாங்க இப்போது. அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் எடுத்துகிட்டு போனால் தான் இந்த பிக் பாஸ்க்கான ஒரு டைமென்ஷன் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்தடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். கேப்டன் பதவி எல்லாரும் போட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுது. சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் உங்களுடைய கருத்துக்கு.